போதுமான மாணவர் சேர்க்கை இல்லாதது, உள்கட்டமைப்பு வசதிகள் இல்லாதது போன்ற காரணங்களால் தமிழ்நாட்டில் 9 பொறியியல் கல்லூரிகளின் அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான கலந்தாய்வு இன்று தொடங்கியது. பொறியியல் கலந்தாய்வை உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இன்று தொடங்கிய சிறப்பு பிரிவினருக்கான கலந்தாய்வு 27ஆம் தேதி வரை நடைபெற உள்ளதாக கூறினார். 29ஆம் தேதி பொது பிரிவினருக்கான கலந்தாய்வு தொடங்கும் என்றும், விளையாட்டுப் பிரிவு மாணவர்களுக்கு பொறியியல் படிப்பில் அடுத்த ஆண்டு முதல் இடங்கள் அதிகரிக்கப்படும் என்றும் அவர் கூறினார்.
29ஆம் தேதியிலிருந்து பொதுப்பிரிவு மாணவர்களுக்கான கலந்தாய்வு துவங்கவிருக்கிறது. அதேபோல சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் அது 6/9/2024 அது தொடங்கவிருக்கிறது. அதே போல் எஸ்சி எஸ்சி ஸ்டூடெண்ட் மாணவர்களுக்கான கலந்தாய்வு 10/9/2024 கலந்தாய்க்கப்படுகிறது. அந்த கவுன்சிலிங் 11/9 முடியும். அதற்கு அப்புறமும் எங்கன்னா இடம் இருந்து, தனியார் கல்லூரியில் இடம் இருந்து மாணவர்கள் சேர விரும்பி எங்களிடம் விண்ணப்பித்தால் அவர்களுக்கும் நாங்கள் ரிலாக்ஸேஷன் கொடுத்து சேர்வதற்கான வாய்ப்புகளையும் உருவாக்கி இருக்கிறோம்.
தமிழ்நாட்டில் 2024-25ஆம் கல்வியாண்டில் 9 பொறியியல் கல்லூரிகளின் அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. போதுமான மாணவர் சேர்க்கை மற்றும் உள்கட்டமைப்பு வசதிகள் இல்லாதது உள்ளிட்ட காரணங்களால் இந்த கல்லூரிகளின் அங்கீகாரத்தை தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் ரத்து செய்துள்ளது.